முதுகுளத்தூர் அருகே 7 ஆண்டுகளாக பூட்டி கிடந்த கோயில் வட்டாட்சியர் முன்னிலையில் திறக்கப்பட்டது. ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் அருகே உள்ள சித்திரங்குடி ஊராட்சிக்கு உட்பட்ட இறைச்சிக்குளம் கிராமத்தில் போராயிரமூர்த்தி ஐயனார் கோவில் உள்ளது. இங்கு ஒவ்வொரு ஆண்டும் வைகாசி மாதம் குதிரை எடுப்பு விழா விமரிசையாக கொண்டாடப்படுவது வழக்கம். இந்த நிலையில் கடந்த 2014ஆம் ஆண்டு இறைச்சிக்குளம் கிராமத்தில் சில பிரச்சினை காரணமாக கோவில் மூடப்பட்டது. இதன் அடிப்படையில் அந்த கிராமத்தில் இரு தரப்பினராக செயல்பட்டு வருவதால் பிரச்சினை வரக்கூடாது என்பதற்காக மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் கோயில் பூட்டப்பட்டிருந்தது. இந்த சூழ்நிலையில் முதுகுளத்தூர் வட்டாட்சியர் தலைமையில் பல்வேறு கட்ட அமைதி பேச்சுவார்த்தை நடத்தப்பட்ட நிலையில் உடன்பாடு ஏற்படவில்லை. இதன் அடிப்படையில் நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் முதுகுளத்தூர் வட்டாட்சியர் சடையாண்டி முன்னிலையில் 7 ஆண்டுகளாக பூட்டி கிடந்த போராயிரமூர்த்தி ஐயனார் கோவில் திறக்கப்பட்டது. இதனால் அப்பகுதி மக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். கோவில் திறந்த பின்பு சூடமேற்றி வழிபாடு செய்தனர். இந்த கோவில் திறப்பின் போது முதுகுளத்தூர் காவல் ஆய்வாளர் துரைபாண்டியன், வருவாய்த்துறையினர், காவல்துறையினர் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். பின்பு போராயிரமூர்த்தி ஐயனாருக்கு தீபாராதனை காண்பிக்கப்பட்டு மாலை அணிவித்து அப்பகுதி மக்கள் மகிழ்ச்சியுடன் சுவாமி தரிசனம் செய்தது நெகிழ்ச்சி ஏற்படுத்தியது.
கையெழுத்து போட்டு.
மிகு பேராயிரமூர்த்தி ஐயனார் கோவில் திருவிழா நடத்துவதில் இருதரப்பினரிடையே பிரச்சினை ஏற்பட்டு திருவிழா நடைபெறாமல் இருந்தது. இது தொடர்பாக 15/5/2024 அன்று முதுகுளத்தூர் வட்டாட்சியர் தலைமையில் நடந்த அமைதி பேச்சுவார்த்தை கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவின்படி 17/5/2024 மாலை 6:20 மணி அளவில் இறைச்சூழல் கிராமத்தில் வசிக்கும் ஆ மற்றும் ஆவண்ணா தரப்பினர் மற்றும் கிராம பொதுமக்கள் முன்னிலையில் முதுகுளத்தூர் வட்டாட்சியர் அவர்கள் தலைமையில் மேற்படி கோவில் திறக்கப்பட்டது. இந்நிகழ்வில் முதுகுளத்தூர் காவல் ஆய்வாளர், மண்டல துணை வட்டாட்சியர் 2, முதுகுளத்தூர் தெற்கு உள்வட்ட வருவாய் ஆய்வாளர், சித்திரங்குடி கிராம குரூப் நிர்வாக அலுவலர் ஆகியோர் உடனிருந்தனர். எழுதப்படும்.